Audio Jungle.
இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளுக்கான புதிய வகுப்புகள் எங்கள் பயிற்சி நிறுவனத்தில் எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரக்கூடிய புதன்கிழமையிலிருந்து தொடங்கப்படுது. ஸோ செகண்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் வந்து தான் நாங்கள் தொடங்கியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கோம். ஸோ செகண்ட் பேட்ச்க்கான அட்மிஷன் வந்து இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்குது. ஸோ நேரடியாக வகுப்புகளுக்கு அட்மிஷன் போறவங்களுக்கு பாடக்குறிப்புகள் மற்றும் தேர்வுகள் வந்து இலவசமாக வழங்கப்படும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புக்கு, ஸோ புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பாக புத்தகங்கள், பிசியை பொறுத்தவரையும் மூன்று பாகமும், S I English medium and then S I Tamil medium பொறுத்தவரையும் நான்கு பாக புத்தகங்களும் வருது. ஸோ புத்தக தேவைக்கு இங்கே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி புக் ஆர்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ புக்கை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ண ஒரு எட்டு நாள் அல்லது பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு வீட்டுக்கு ஹோம் டெலிவரி செய்யப்படும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்த விஷயம், ஓகேவா? ஸோ என்ன பற்றி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் பிசி இரண்டாயிரத்தி என்னது PC TNUSRB PC ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கட் ஆஃப் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ கட் ஆஃப், ஓகேவா? ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவுடைய எண்டில் நீ ஏன் வந்து இந்த இதுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும், வரக்கூடிய காவலர் தேர்வு உனக்கு எந்த வகையில முக்கியம், உன் கனவு அது எப்படி நிறைவேற்ற போகுது அப்படின்ற எல்லா விதமான ஒரு கிளாரிட்டியுமே இந்த வீடியோனுடைய முடிவுல உனக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஓகேவா? சரி, ஒரு எக்ஸாம் ஒரு எக்ஸாம் நடக்குதுன்னா அந்த எக்ஸாமை வந்து நமக்கு டிசைட் பண்ண போறது, நம்ம அந்த வேலைக்குள்ள போலாமா வேணாவா அப்படின்னு டிசைட் பண்ண போறது இந்த கட் ஆஃப் தான். ஸோ ஒரு கட் ஆஃப் அதுக்குள்ள வரலன்னா தான் நீ என்ன சொல்ற, என்னை பொறுத்த வரையுமா ஒரு பிசி எக்ஸாமுக்கு பாஸ் மார்க்கா எவ்வளவு வச்சிருக்காங்க, இருபத்தெட்டு மார்க் வச்சிருக்காங்க. அப்ப எல்லாருமே இருபத்தெட்டு மார்க் எடுக்கிற அளவுக்கு இருக்கீங்கல்ல. ஸோ அப்ப பாஸ் ஆயிடும் நம்ம எல்லாருமே. நம்ம எங்க போறதுல தெரியுமா, அடுத்த கட்டமான அந்த ப்ராசஸ்க்கு தான் போறது இல்லை. உனக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும் போதே ஒரு வார்த்தை கேட்கும், கடந்த தேர்வுல நீ பங்கு பெற்றியா, அதுல நீ ஃபெயில் ஆனியா, இல்ல பாஸ் பண்ணிட்டு அடுத்த ரவுண்டு போக முடியாம போச்சா. அப்ப நம்ம எல்லாருமே பாஸ் ஆயிட்டு இருப்போம். ஒரு முப்பது மார்க் எடுத்தவன் பாஸ் தான், அந்த கட் ஆஃப்குள்ள வரமாட்டான். ஸோ அவன் அடுத்த ரவுண்டுக்கு போயிருக்க மாட்டான், அவ்வளவுதானே தவிர பாஸ் எல்லாருமே ஈஸியா ஆயிடலாம். ஓகேவா? இருபத்தெட்டு மார்க் எடுத்தாலே பாஸ். ஓகேவா? சோ இப்போ இந்த வருடம் நமக்கு தேர்வுல சில மாற்றங்கள் இருக்கு. அந்த மாற்றங்களுடைய அடிப்படையில கட் ஆஃப் எப்படி அதிகரிக்க போகுது, இதை தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ மாற்றம் நம்பர் ஒன்னு, நமக்கு தேர்வுல தமிழை கட்டாய பாடமாக்கியிருக்காங்க. ஓகேவா? தமிழை கட்டாய பாடமாக்கி நம்ம எழுதக்கூடிய நார்மலா எழுதக்கூடிய அந்த எண்பது மார்க்குக்கான எக்ஸாமை மதியம் எழுதுற மாதிரி செட் பண்ண போறாங்க. ஓகேவா? காலையில தமிழ் நடக்கும், மதியம் இது நடக்கும். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியில நீ எவ்வளவு மார்க் எடுக்கணும், முப்பத்தி இரண்டு மார்க் எடுத்தாதான் தமிழ் எலிஜிபிலிட்டி நீ பாஸ். ஒண்ணும் இல்லை, இந்த முப்பத்தி ரெண்டு அசால்ட்டா முப்பத்தி ரெண்டு எத்தனை மார்க்ல எடுக்கணும், எண்பதுக்கு முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கணும். அசால்ட்டா எடுத்துடலாம். நீ நல்லா நீ நல்லா தமிழ் கத்துக்கிட்டேன்னா ஈஸியா எடுத்துடலாம். ஸோ இந்த பேப்பரை நீ கிளியர் பண்ணாதான் உனக்கு இந்த பேப்பர்ன்றது கரெக்ஷன் பண்ணுவாங்க, இல்லைன்னா கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. அப்ப முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தா இதை கரெக்ட் பண்ணுவாங்க, முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கலைன்னா இதை கரெக்டே பண்ண மாட்டாங்க. அதாவது நீ உழைத்த உழைப்பை கூட பார்க்க அவங்க ரெடியா இல்லை. அப்ப இதை பாஸ் பண்ணாதான் இதை வந்து திருத்துவாங்க. ஸோ இது முதல் கட்ட மாற்றம் பல இடத்துல ஏற்படுத்தி இருக்கு ஒரு தாக்கத்தை.
இப்போ சரி, இப்போ என்னன்னா ஒரு தேர்வினுடைய கட் ஆஃப் டிசைட் பண்ண வேண்டியது என்னென்ன? ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணிடுறேன் உனக்கு. ஒரு தேர்வு, ஒரு எக்ஸாம் நடக்குதுன்னா அந்த எக்ஸாமினுடைய கட் ஆஃப் எதை எதெல்லாம் டிசைட் பண்ணுது, யார் யாரெல்லாம் டிசைட் பண்றாங்க, ஒரு ஃபேக்டர்ஸ் தான். ஒரு விலையினுடைய, ஒரு பொருளினுடைய விலையில வந்து மாற்றம் ஏற்படுதுன்னா அதை நிர்ணயிக்கிறதுக்குன்னு சில தகுதிகள், சில காரணிகள்லாம் இருக்கு. இப்ப தக்காளி அஞ்சு ரூபாய் கிலோ இப்ப வாங்குற, ஆ இதே வந்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி நம்ம எண்பது ரூபாய் கிலோன்னு வாங்கணும். ஸோ அஞ்சு ரூபாய் எங்க இருக்கு, எண்பது ரூபாய் எங்க இருக்கு? தக்காளியினுடைய விலையில ஏன் இந்த அபரிதமான வளர்ச்சி மாற்றம் ஏற ஏற்றத்தாழ்வுல ஏற்பட்டுச்சுன்னா தக்காளியினுடைய டிமாண்ட் அப்ப அதிகமா இருந்துச்சு. தக்காளி யாருமே அப்ப வந்து விளைச்சல் வருது, அழுகி போயிடுது, கொடுக்க ரெடியா இல்லை. அப்ப எண்பது ரூபாய் கொடுத்தா கூட வாங்குறதுக்கு ரெடியா இருந்தேன். இப்ப அதே தக்காளி அதிகமா கிடைக்குது விளைச்சல் நல்லா பண்ணி, அப்ப அஞ்சு ரூபாய்க்கு தக்காளி கொடுத்தாலும் நீ வாங்குறதுக்கு ரெடியா இருக்க. அப்ப அஞ்சு ரூபாய் இந்த ஐம்பது ரூபாய்ன்றது விலை நிர்ணயிக்கிறதுக்கு கூட ஒரு சில காரணிகள் இருக்கு. அந்த மாதிரி தான் கட் ஆஃப் நிர்ணயிக்கிறதுக்கும் சில காரணிகள் இருக்கு. அதுல நம்பர் ஒன் எக்ஸாம் அப்ளை பண்றவங்க. ஓகேவா? எக்ஸாம் அப்பியர், அப்ளைன்னு கூட வேணாம், அப்பியர் ஆகுறவங்க. எத்தனை பேர் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகுறாங்க? இப்ப போன வருஷம் பாத்தீங்கன்னா பிசி தேர்வு வந்து ஒரு தமிழகத்திலே குரூப் ஃபோருக்கு அடுத்ததான் அதிகபட்சமா எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம் எதுன்னு பாத்தீங்கன்னா பிசி. ஆமாவா இல்லையா? போன வருஷம் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் அப்ளை பண்ணது. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் அப்ளை பண்ண ஒரு தேர்விற்கு நமக்கு குறைந்தபட்சம் ஐந்தரை லட்சத்திலிருந்து ஆறரை லட்சம் வரையும் எழுதியிருக்காங்க எக்ஸாம். அஞ்சரை லட்சத்துல இருந்து ஆறரை லட்சம் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அப்ப ஏழு லட்சம் பேர் அப்பியர் ஆகக்கூடிய ஒரு தேர்வு இதுதான். அதாவது குரூப் ஃபோருக்கு அடுத்தது முக்கியமான தேர்வு எது? பிசி தேர்வு தான். அப்ப இத்தனை பேர் எழுதிய ஒரு தேர்வு தான் உன்னுடைய கட் ஆஃப் நிர்ணயிக்க வேண்டிய முதல் காரணி. இத்தனை பேர் தேர்வு எழுதியிருக்கோம். அப்ப இதுல இருந்து நமக்கு ஒரு பத்தாயிரம் பேர் தான் வேணும்னா கட் ஆஃப் எப்படி எகுரும் பார்த்துக்கோ. சோ இரண்டாவது காரணி கொஷின் பேப்பர். கொஷின் பேப்பர் ஈஸியா கஷ்டமா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஈஸி இல்ல கஷ்டம், டஃப். ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் அடுத்து டிசைட் பண்ணும். கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருந்துச்சுனாலும் கட் ஆஃப் ஏறும், கொஸ்டின் பேப்பர் கஷ்டமா இருந்தாலும் கட் ஆஃப் கம்மியாகும். ஏன்னா கஷ்டம்ன்றது உனக்கு மட்டும் இல்லை, எழுதுற எல்லாருக்குமே தான் கஷ்டம். ஈஸின்றது உனக்கு மட்டும் இல்லை, எழுதுற எல்லாருக்குமே தான் ஈஸி. அப்போ எக்ஸாம் அப்பியர் ஆகிற கேண்டிடேட்ஸ் ஃபர்ஸ்ட் பேராமீட்டர்னா, ரெண்டாவது பேராமீட்டர் கொஸ்டின் பேப்பர். மூணாவது நான் இங்க எதிர்பார்க்காத ஒரு சஸ்பென்ஸ் தான் மூணாவது. மூணாவது கட் ஆஃப் அதிகரிப்பதற்கான காரணம் டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள். இதை நான் சொல்லுவேன், யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இவர்கள் தான் உண்மையிலே போன வருடம் கட் ஆஃப் அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணிகளாக செயல்பட்டவர்கள். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் இவர்கள் தான் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து நம்ம சும்மா தான் இருக்கோம், நமக்கு தான் ரெண்டு வருஷமா எக்ஸாம் இல்லையே, போவோம் போய் எழுதுவோம், நம்மள நம்மளே சுயமா செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாம். நீ வந்து எழுதிட்டு போயிட்ட. அனுபவிச்சது யாரு? ஒரு சராசரியான கடைக்குடி மகனா இருந்து அவனால முடியல, உங்க கூட போட்டி போட்டு உங்களுடைய நாலேஜை கெட் பண்ணி உங்க கூட வந்து போட்டி போட்டு வர முடியல. அப்படிப்பட்ட மாணவர்களை வந்து இவங்க நோகடிச்சாங்க. ஆனா அதே டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் சில பேர் வெறி கொண்டு நம்ம இதையாவது போயிடணும், நமக்கு டிஎன்பிஎஸ்சி அது கனவாவே போயிடக்கூடாது, நம்ம அட்லீஸ்ட் போலீஸ்க்காவது போயிடலாம்னு சில பேர் போலீஸ் ஆயிட்டு பிசிக்கல்லாம் ட்ரை பண்ணி போயிட்டாங்க சில பேர்.
எழுதி கட் ஆஃப் மட்டும் ஏற்றி விட்டுட்டு அழகா அவங்க பாட்டுன்னு பிசிக்கல் கூட போகாம அவங்க பாட்டுன்னு அவங்க வழியை பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்படியும் சில மாணவர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட மாணவர்கள் தான் இந்த வருட தேர்வுலையும் உனக்கு எதிரிகளா வந்து நிக்க போறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த வருடம் உனக்கு என்னென்ன வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. Group two and two A, group four, ரெண்டு எக்ஸாமும் வரிசை கட்டி நிக்குது. இந்த ரெண்டு எக்ஸாமும் வரிசை கட்டி நிக்குதா? இப்ப இதுக்கு எழுதுனவங்க சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. ஒரு நார்மலா ஒரு முனிசிபாலிட்டியில கடைநிலை ஊழியர் வேலைக்கு அப்ளை பண்றது கூட ஒரு எம்இ கிராஜுவேட் முடிச்சவன் வந்து நிக்கிறான். கேட்டா வேலை இல்லா திண்டாட்டம் அப்படி இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு டிகிரி முடிச்சவனாகட்டும் இல்ல குரூப் ஃபோருக்கு படிக்கிற ஒரு கேண்டிடேட் ஆகட்டும், இவனும் எந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுவான்? டிஎன்யூஎஸ்ஆர்பியால நடத்தப்படுற பிசி எக்ஸாம டெஃபினட்டா அப்ளை பண்ணுவான். அப்போ நீ அப்பியர் ஆகிற கேண்டிடேட்டை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா பிசிக்கு நம்மள மாதிரியே பல பேர் அப்பியர் ஆக போறாங்க. கொஸ்டின் பேப்பரை பார்த்து கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நானும் படிக்கிறேன், முப்படை சேனலையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அதுல முக்கியமா படிக்கிறேன், எனக்கு அதை பத்தியும் கவலை இல்லை. அப்ப நீ கவலைப்பட வேண்டியது பயப்பட வேண்டியது இவங்களை பார்த்தும் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்களை பார்த்தும் கிடையாது. நீ உன் முடிவுல சரியா இருந்தா அந்த கட் ஆஃப் எவ்வளவு ஏறுச்சுனாலும் அடிச்சு தள்ளிட்டு போயிடலாம். இந்த வருஷம் இந்த ரெண்டு எக்ஸாம் இருக்கிறது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்கு அடுத்ததுதான் பிசி எக்ஸாம் வரப்போகுது. அப்ப இதற்கு அப்பியர் ஆன கேண்டிடேட் கண்டிப்பா இதுக்கு அப்பியர் ஆவாங்க, அவங்க கண்டிப்பா கட் ஆஃப் ஏத்துவாங்க. அப்ப அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கட் ஆஃப் ஐம்பத்தி நாலு இருந்தது, இந்த முறை ஐம்பத்தி ஆறு கிட்ட போலாம், இல்ல ஐம்பத்தி எட்டு கிட்ட கூட போலாம். ஆனா நீங்க பயப்படலாமா? நீங்க தானே முப்படை சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றீங்கல்ல, இனிமே உங்களுக்கு எதுக்கு பயம்? உங்களுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. இப்போ தினமும் என்னால முடிஞ்சா நான் தினமுமே முப்பது முப்பது கேள்வி போடுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஃபினட்டா உனக்கான முப்பது கேள்விகள் ஜிஎஸ்ல இருந்தும் சைக்காலஜில இருந்தும் நான் கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி மாத்தி மாத்தி உங்களுக்காக போடுறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, தொடர்ந்து படிங்க. இவர்கள் என்ன நமக்கு, இவங்களெல்லாம் அடிச்சு தூக்கிட்டு நம்ம இந்த முறை பிசி ஆகிறோம். ஏன்னா நம்மளுடைய கனவு இதுதான். நம்ம போய் இவங்களுடைய ஜாப்லாம் விளையாட போறது இல்லை. ஏன்னா நம்ம போலீஸ் ஆகணும்னு ஒரு கனவோடவே வளர்ந்துட்டீங்க, பிசி ஆகணும்ன்ற ஒரு கனவோடவே வளர்ந்துட்டீங்க, அதை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள்லாம் நமக்கு ஒரு தடக்கெல்லாம் இருக்கதான் செய்வாங்க. ஆனா அவங்கள தாண்டி குதிச்சு போய் தான் ஆகணும். மா ஒண்ணுமே இல்லை, கடிகாரம் ஓடாத கடிகாரம், நீ ஒதுக்கப்பட்ட ஒரு ஓடாத கடிகாரம் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கரெக்டான டைம் காமிக்குது. ஆமாவா இல்லையா? ஓடாதுன்னு சொல்லிட்டு நீ ஒதுக்கிட்ட, ஆனா அந்த கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கரெக்டான டைமை காமிக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷன் உன்னால முடியாதது என்ன இருக்கு? அசால்ட்டா அடிச்சுட்டு போயிடலாம். கட் ஆஃப் எவ்வளவு வேணா வரட்டும், அறுபதே வரட்டுமே, நான் பாத்துக்கிறேன். நான் பார்க்காத மார்க்கா இல்ல நான் பார்க்காத கொஸ்டின் பேப்பரா இல்ல நான் பார்க்காத வேலையை பார்த்து படிப்போம். இதுக்கு மேல நமக்கு படிக்கிறதுக்கு மட்டும் தானே இருக்கு டைமு. ஸோ இப்பத்துல இருந்து நான் படிக்கலாம் மாட்டேன், நான் எக்ஸாம் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆனாதான் படிச்சுப்பேன் அப்படின்னு நீ நினைச்சனா கடவுளே நினைச்சாலும் உனக்கு வேலை கிடைக்காது. அது ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோ. முயற்சி இருந்தாதான் அந்த முயற்சிக்கான பலனை கடவுள் கொடுப்பார். ஒண்ணுமே பண்ணாம வந்துடணும் வந்துடணும்னா தானா வந்துருமா? கல்யாணம் ஆயிடணும்னு நினைக்கிற, ஒண்ணு பார்க்காம போய் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? எல்லாருக்குமே அதானே எண்ணம். கல்யாணம் ஆயிடணும்னு ஆசை இருக்கு உங்க மனசுல நிறைய பேருக்கு. பொண்ணு போய் பார்த்து, பொண்ணு வீட்டுல போய் பேசி புடிச்சு போய் உட்காந்து பேசி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மண்டபத்தை பார்த்து கல்யாணம் பண்ணாதான் அது கல்யாணம்.
நான் உட்காந்துட்டு கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆகணும் வந்துருமா பொண்ணு தானா தேடி? கிடையாது இல்ல. அப்போ ஒரு கல்யாணத்துக்கு எடுக்கிற சீரியஸ் தான் உன்னுடைய வாழ்க்கையான இந்த வேலைக்குன்னு எடுத்தாகணும். படிச்சாதான், முயற்சி பண்ணாதான் அதற்கான பலனை வந்து கடவுள் கொடுப்பாரு. முயற்சியே பண்ணாம நம்ம ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தா கடவுள் வந்து எந்த விதமான பலனையும் நமக்கு தரமாட்டார். ஸோ எல்லாரும் முடிவு பண்ணிக்க வேண்டிய தருணம் இது. இந்த தருணத்துல கட் ஆஃப் கண்டிப்பா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் என்னை பொறுத்தவரையும் அதிகமாக இருக்கிறது. காரணம் இவர்கள் தான். ஓகேவா? ஸோ டிஎன்பிஎஸ்சி அப்பியர் ஆகிற மாணவர்கள் தொடர்ந்து அந்த வர அந்த டெஸ்ட்டையும் ஒரு கை பார்க்கணும்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ நம்ம யாருக்கும் இடம் கொடுக்காம என்ன பண்ணணும், நம்மளுடைய வேலையை நம்ம பாதுகாப்பாக உறுதிப்படுத்திக்கணும். So guys, be prepare and very well prepare for the examination. So தொடர்ந்து முப்படையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நீங்க எக்காரணத்துக்கு ஒன்று தோத்து போக மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். முப்படையை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு சொன்னேன். ஸோ நீங்க கேட்ட மாதிரி காவல்காரன் டெஸ்ட் சீரிஸும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு தான் இருக்கிறது. ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு நாங்கள் இது தரோம். ஸோ நல்லபடியாக பண்ணுங்க. Very all the best for your exam, upcoming exam. So நல்லபடியாக படிங்க. தொடர்ந்து எட்டு மணிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. இனிமேல் வீடியோக்கள் வரும். ஓகேவா? All the very best. Thank you. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.